Welcome to T S S studios. இன்றைய தினமலர் தினமும் அம்மன் பகுதி எட்டு. நன்றி தினமலர். திருஷ்டி போக்குபவள். திருஷ்டி தோஷத்தால் குழந்தைகள் அடம் பிடிக்கும். இக்குறையை போக்குகிறாள் திருநெல்வேலி பிட்டாபுரத்தி அம்மன். காளியின் அம்சம் கொண்ட இவளுக்கு புட்டு படைக்கப்படுவதால் பிட்டாபுரத்து அம்மன் என பெயர் பெற்றாள். இவளுக்கு மாத பிறப்பு, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, தை செவ்வாய் என்று சிறப்பு பூஜை நடக்கிறது. அம்மனுக்கு அருகில் கிழக்கு நோக்கியபடி அகோர விநாயகர் இருக்கிறார். இவரின் கைகள் துதிக்கை துண்டித்தபடி இருப்பதால் இப்பெயர் வந்தது. இவரின் முன் குழந்தைகளை கிடத்தி வேர் கட்டி மை இடுகின்றனர். பிறந்த குழந்தைக்கும் வேர் கட்டலாம். இதனால் நோய்கள் சீர்தட்டுதல் மறையும். திருஷ்டி, பீடை, தீய சக்தியை போக்க மந்திரம் ஓதி தீர்த்தம் தெளிக்கின்றனர். எப்படி செல்வது? திருநெல்வேலி ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து நாலு கிலோமீட்டர், நெல்லையப்பர் கோவிலில் இருந்து ஒரு கிலோமீட்டர். நேரம் காலை ஏழு மணி முதல் பனிரெண்டு முப்பது வரை, மாலை ஐந்து மணி முதல் எட்டு முப்பது வரை. வாருங்கள், வந்து திருஷ்டியை போக்கிக் கொள்ளுங்கள். உலகத்தில் திருஷ்டிதான் மிக கொடிய நோய் என்று அனைவரும் கூறுகின்றனர். இதுகாரம் உடன் வந்து கண்டுகளித்தமைக்கு நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.